ஒரு பசுமை நிறைந்த காட்டில் ஒரு பூனை பாறை மேலே சோர்வாக படுத்து கிடந்தது. அப்போது ஒரு முயல் பூனையை தேடி வந்தது.
பூனை நண்பா, அந்த அணில் பையன் அவன் பறித்த பழத்தை மரத்தடியில் புதைச்சி வச்சு இப்போ அந்த இடமே தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கான். அந்த அணிலன் இன்னைக்குள்ள அந்த பழத்தை தேடி எடுப்பான் என்பது சந்தேகமாக தான் இருக்குது. அதனால் பூனை நண்பா, நம்ம இருவரும் போய் அந்த அணிலனுக்கு அந்த பழத்தை தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணலாமா?
அது தெரிஞ்ச விஷயம்தானே. அந்த அணிலனுக்கு அவ்வளவா ஞாபகம் இருக்காது. அடிக்கடி பழம் பறித்து இப்படி புதைத்து தேடுவதே வழக்கமா போச்சு. சரி, நம்ம இருவரும் போய் அவனுக்கு உதவி பண்ணலாம்.
ஐயோ ஐயையோ, நான் பழத்தை எங்கே வச்சேன் ஞாபகம் இல்லையே. எங்கே தேடியும் கிடைக்கலையே. இங்கேயே இங்கேயா இங்கேயே அல்லது இங்கேயே எங்கே வச்சேன் தெரியலையே. பழம் புதைத்து வச்ச இடம் எனக்கு மறந்து போச்சே. ஐயோ, எனக்கு பசிக்குது. நான் என்ன பண்ணுவேன்? சரி, இங்கே தோண்டி பார்ப்போம். கிடைக்கலையே.
அணில் நண்பா,
ஐயோ, என்னால முடியல. நான் தேடி தேடி எனக்கு களைப்பாக இருக்கிறது.
என்னப்பா அணிலா, பழத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டியா?
நான் என் கமுகுகள் பழத்தை இங்கே எங்கேயோ புதைத்தேன். ஆனால் எனக்கு இப்போது எங்கே புதைத்தேன் என்று ஞாபகம் இல்லை. பூனை நண்பா, நீயும் தேடி எனக்கு கண்டுபிடித்து தரியா?
பூனை, அணில், முயல் மூவரும் புழுதி கிளப்ப தேடி பார்க்கின்றனர். அனைத்து முயல்களும் ஒவ்வொரு இடத்தில் குழியை தோண்டி தேடி பார்க்கின்றனர். அனைத்து முயல்களும் ஒவ்வொரு இடத்தில் கால் வைத்து தேடி பார்க்கின்றனர். அப்பொழுது பூனைக்கு ஒரு யோசனை வருகிறது.
அணில் நண்பா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீ அதுக்கு பதில் சொல்லு. நீ கமுகுகள் பழத்தை எப்போ புதைச்ச? அந்த நாளில் சூரியன் எந்த பக்கம் இருந்துச்சு? ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. பூனை நண்பா, சூரியன் அந்த பெரிய பாறையின் பின்னால் தான் இருந்தது. எனக்கு நல்லா தெரியும். சூரியன் அந்த பெரிய பாறை பின்னால் தான் இருந்தது. பழத்தை கண்டுபிடித்து மூவரும் பகிர்ந்து கொள்ளலாம். எனக்கு அந்த பாறைக்கு பக்கத்தில் வைத்தேன் என்று தோன்றுகிறது. நான் சோர்வாக இருக்கிறேன். என்னால் தேடக்கூட முடியல. பூனை நண்பா, நீங்கள் இருவரும் தான் எனக்கு பழத்தை தேடி கண்டுபிடித்து தர வேண்டும். எனக்கு அந்த பாறை பின்னாடி வைத்தேனா என்று தோன்றுகிறது.
பாறைக்கு பக்கத்தில் ஒரு குழி இருந்தது. முயல் குழியை தோண்டியது. அதில் கமுகுகள் பழம் இருந்தது. முயல் அந்த பழத்தை எடுத்தது.
கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு, கமுகம் பழம் கிடைச்சிருச்சு. அணிலன் பூனை நண்பர்களே, பழத்தை தேடி கண்டுபிடிச்சு விட்டேன், ஓடி வாங்க.
பழத்தை கண்டு பிடித்து எடுத்ததில் அணில் சந்தோஷமாக இருந்தது.
பழத்தை தேடி கண்டுபிடித்தீர்கள். நீங்கள் இருவரும் என் உண்மையான நண்பர்கள்.
அதன் பிறகு மூவரும் சேர்ந்து சந்தோஷமாக பயணித்தார்கள். சிரித்துக்கொண்டே காட்டில் ஒரு புதிய நாள் ஆரம்பமாகியது.